ஈஸியாட்டு குக்கரில் pasta எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நைட்டு டின்னருக்கு பண்ணியிருக்கேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், அட்டகாசமாக இருக்குங்க டேஸ்ட் வந்து. நம்ம நார்மலாக கடாயில் போட்டு பண்ணதோட குக்கரில் நல்லா சாஃப்டாட்டு டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருந்தது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு குக்கரில் pasta பண்ண போகிறாங்க. டிஃப்ரெண்ட்டாட்டு இன்றைக்கி குக்கரில் பண்ண போகிறேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஈஸியாகவும் பண்ணிடலாங்க. சட்டுன்னு பண்ணக்கூடிய recipe தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வெஜ் pasta பண்ண போகிறேங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். pasta பண்ணுறதுக்கு தேவையான பொருளுங்க. ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயமாக கட் பண்ணியிருக்கேன். 2 தக்காளி, பெரிய கேப்சிகமில் பாதி கேப்சிகம் போட்டிருக்கேன். சின்னவனா ஒன்று போட்டுக்கோங்க. பட்டாணி ஒரு கைப்பிடி அளவு, ஒரு கேரட்டு, ஸ்ப்ரிங் ஆனியன் கொஞ்சம் எடுத்திருக்கேன், மல்லித்தழை, ஸ்ப்ரிங் pasta எடுத்திருக்கேன், chilli sauce, tomato sauce, soya sauce, vinegar எல்லாம் எடுத்துருக்காங்க. இப்போ கேஸ் அடுப்பை ஆன் பண்ணி ஒரு குக்கரை அடுப்பில் வச்சுக்கோங்க. ஒரு 3 கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வரவும் ஒரு வெங்காயம் பொடிசாக நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நைஸாக கட் பண்ணிக்கோங்க. இது வெங்காயம் கொஞ்சம் நல்லா கண்ணாடி பதம் வரதுலையும் வதக்கிக்கோங்க. ரொம்ப வதங்கணும்னு வேண்டாம், கண்ணாடி பதம் வந்தால் போதும். மீடியம் சைஸில் 2 தக்காளிங்க. இங்கே pasta வுக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. இன்னும் புளிப்பு சுவை இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது கூட நம்ம டொமேட்டோ சாஸும் ஆட் பண்ணுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூனுங்க. இதெல்லாம் போட்டு நல்லா பச்சை வாடை முதலையும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். இப்போ நல்லா மசிஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூளுங்க. வரமிளகா தூள் வந்து காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. இப்போ இதையும் எண்ணெய் கூட போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிங்கன்னா நல்லா கலராக கிடைக்கும் pasta வந்து. இப்போ எண்ணெய் விட போட்டு நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ கேரட்டு, ஒரு கேரட்டு, பட்டாணி ஒரு கைப்பிடி அளவு போட்டிருக்கேன், ஃப்ரெஷ்ஷான பட்டாணி. இது கூட பீன்ஸ் போட்டுக்கிடலாம், முட்டைக்கோஸ் போட்டுக்கிடலாம், நம்ம இஷ்டம்தாங்க, எதுனாலும் வெஜிடபிள் போட்டுக்கிடலாம். இப்போ கேப்சிகம் வந்து ஒரு பாதி கேப்சிகம், பெரிய கேப்சிகமாக இருந்துச்சு, பாதி போட்டிருக்கேன். இப்போ நல்லா வதங்கிட்டு, ரொம்ப நல்லா வதங்கணும்னு வேண்டாம், குக்கரில் தான் நம்ம வைக்க போகிறோம். ஓரளவுக்கு பச்சை வாடை போகிறதுக்கப்புறம் மேகி மசாலாங்க ஒரு பாக்கெட்டை ஆட் பண்ணியிருக்கேன். மேகி மசாலா இல்லைன்னா பாவு பாஜி மசாலா இருந்ததுன்னா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ எல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. சாஸ் ஆட் பண்ணிடலாம். சில்லி சாஸ் ஒரு 2 ஸ்பூன், டமாட்டோ சாஸ் ஒரு 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. புளிப்பும் எரிப்பும் இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும் pasta வந்து. சோயா சாஸ் வந்து 1 ஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். வினிகர் வந்து ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். வினிகர் வந்து நான் அரை ஸ்பூன் தான் ஆட் பண்ண போகிறேன். சமையலுக்குள்ள வினிகருங்க அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிடணும். ஸ்ப்ரிங் ஆனியன் கொஞ்சமாக இதில் போட்டு நம்ம லாஸ்ட்டில் மேலே கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம். மல்லித்தழை கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ மசாலா எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. pasta ஆட் பண்ணிடலாம். pasta வந்து நம்ம அப்படியே ஆட் பண்ண போகிறோம். நம்ம வெந்நியை கொதிக்க வச்சு வெந்நியில் போட்டு எடுக்கிறத விட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி பாருங்கங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மறுபடியும் மறுபடியும் பண்ணி சாப்பிடுவீங்க, அவ்வளோ டேஸ்ட்டில் இருக்கும். சூப்பராட்டு. இப்போ மசாலாவோட நல்லா கிண்டி கொடுத்துட்டு நம்ம தண்ணி ஆட் பண்ணிடலாம். நல்லா கிண்டி கொடுத்தாச்சு. நம்ம எந்த அளவில் pasta எடுத்துருந்தோமோ அதே அளவில் தண்ணி எடுக்கணுங்க. ஒரு டம்ளர் pasta எடுத்தேன்னா ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணணும். அதிகமாக ஆட் பண்ணக்கூடாது. கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. மசாலா தண்ணி எல்லாம் சேர்ந்து அடியில் கொஞ்சோண்டு தண்ணி இருக்க மாதிரி நமக்கு தெரியும். ஆனால் குழ குழன்னு நான் ஒரு 2-3 நிமிஷத்தில் நமக்கு நல்லா இறுகிருங்க. தண்ணி அப்புறம் எடுத்துரும் அது. அதனால் தண்ணியாக இருக்குன்னு நினைக்காதீங்க. எந்த கப்பால் எடுக்கீங்களோ அதே கப்பால் தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மூடி வச்சு சிம்மில் வச்சிங்கன்னா ஒரு விசில் விடுங்க. ஸ்பீடாக இருந்துச்சுன்னா 2 விசில் விடுங்க, கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. நான் ஒரு விசில் விட்டு கொஞ்ச நேரம் வச்சுருந்தேன், கரெக்டாக வந்துருச்சு. இவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாட்டு. நம்ம கடாயில் பண்ணால் கூட இவ்வளோ அந்த அளவுக்கு கிடைக்காதுங்க. நம்மளுக்கு குக்கரில் அவ்வளோ அழகாட்டு pasta கிடச்சிருச்சு. ஒரு பவுலில் ஆட் பண்ணிடலாம். மேகியோட டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ லாஸ்ட்டில் கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியனும் மல்லித்தழையும் தூக்கிடலாம். அட்டகாசமான pasta ரெடிங்க. யாருக்கெல்லாம் வீடியோ பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் ஷேர் பண்ணி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு.
நைட்டு டின்னருக்கு குக்கரில் pasta பண்ணியாச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.